எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நேற்று லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா, வாடா வாடா பம்மர கட்ட மண்டையா, என்கிட்ட மாட்டினா உன்னை சட்னி ஆக்கிடுவேன் அப்படின்ற மாதிரி வினுஷா வந்து யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது பூர்ணிமா வந்து மாட்டிட்டாங்க. சரி, நிக்சன் மாட்டினா என்ன, பூர்ணிமா மாட்டினா என்ன, ரெண்டும் ஒன்று தானே அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய சம்பவத்தை நிகழ்த்திட்டாங்க. பூர்ணிமாவை வச்சு செஞ்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் வினுஷா. ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பூர்ணிமா அழகாக வந்து அவங்களே தலையை கொடுக்குறேன்ற பேரில் அப்படியே வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஸோ வினுஷா வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது அவங்க வந்து கேரிங்காக வந்து பேசுகிறாங்க. எனக்கு வந்து அது தப்பாக தெரியல அப்படின்ற மாதிரி முதல்ல சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, தப்பாக தெரியலையா, என்னம்மா அது அப்படி போட்டிருக்கேன்னு? இல்லை, அது டெக்ஸ்ட்டாக தான் இருந்தது. அது அது மட்டும் இல்லாமல் அது சொல்லும் பொழுது கண், மூக்கு, வாய், இப்போ நம்ம சொல்லுவோம்ல, அந்த பையனுக்கு கை கண் நல்லா இருக்குது, அந்த பையனுக்கு காது நல்லா இருக்குது, காது பெருசாக இருக்குது, மூக்கு சிறுசாக இருக்குது அப்படின்னு அந்த மாதிரி நான் எதிர்பார்த்தேன். பாடின்னு சொல்லவே இல்லை. ஏங்க அதில் தான் க்ளீனாக போட்டிருந்தானே உடம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எதுக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே, ஐயோ கரெக்டாக கேட்குறாளே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி மாட்டிக்கிட்டாங்க. அப்புறம் நான் புரிதல் இல்லாமல் பண்ணியிருப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு உருட்டு உருட்டுறாங்க. அதாவது எனக்கு புரிதலே இல்லை, எனக்கு தெரியாது, நான் அதனால் நான் வந்து கேட்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறோன்னே வினுஷா ஒரு பாயிண்ட்டை பிடிக்குது. அப்படியா, சரி, இங்கே நீங்கள் கேட்கல, விசித்ரா மம்மி, விஷ்ணு, மணி எல்லாம் வந்து ரியாக்ட் பண்ணுறாங்க, அப்போ கூட வந்து ஓ நோ அப்படின்னு சொல்லி சொன்னீங்களே, அது ஏன் சொன்னீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அங்கேயே ரியாக்ட் பண்ணல. நீங்கள் வந்து பெண்ணியம் பேசுகிறீங்கல்ல, பிரதீப் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வருது நடுவில், அதை கட் பண்ணிட்டாங்க. சரியா, அப்போ நீங்கள் வந்து தூக்கி கொ கொந்தளிச்சிங்க, இதில் ஏன் நீங்கள் கொந்தளிக்கல அப்படின்ற மாதிரி கேட்டால் பாரு ஒரு கேள்வி நறுக்குன்னு, பதிலே இல்லை காஜி பூர்ணிமாட்ட. அப்படியே முழிச்சுட்டு இருக்க உட்காந்துக்கிட்டு ஐயோ அப்படின்ட்டு. என்னடா சரவண விக்ரம் நீ சொல்லிட்டா, நான் கரெக்டு தானடா, நீ உனக்கு கூட தெரியாதுல்ல அப்படின்னோடனே இவன் பாரு அப்படியே அவன் மண்டையாட்டுறான். அவன் அவன் ஒரு அடிமை தானே, அவன் தங்கச்சியே அவனை கழுவி ஊற்றுது, நீ எல்லாம் வந்து மனுஷ பறவையே இல்லை அப்படின்ற மாதிரி. உடனே அவன் சொல்கிறான், ஆமாங்க, ஏங்க இவன் ஒன்றும் தெரியாதுங்க இவனுக்கு, இவனே அடிமையாக இருக்கான், இவனை போய் கேட்க சொல்கிறீங்க, இவனை நான் நம்பவே மாட்டேன் அப்படின்ட்டாங்க வினுஷா. அப்படியே செருப்படி பார்க்குறான் அப்படியே, என்னடா அது அப்படின்ட்டு. மாயா வந்து அப்படியே பக்கத்துட்டு அப்படியே நழுவிட்டாங்க. நீங்கள் பேசுங்க, நான் வேணா கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி. அடுத்து பூர்ணிமா சொல்கிறாங்க, இல்லைங்க எனக்கு தெரியாதுங்க, அந்த கமெண்ட்டுங்கிறது பாடி ஷேமிங் மென்ஷன் பண்ணுமா எனக்கு தெரியலன்னொடனே, என்னங்க இப்படி சொல்கிறீங்க, டெக்ஸ்ட்டாக போட்டால் என்னங்க, வீடியோவோட போடணுமா ஆடியோவோட போடணுமா, எல்லாம் பாடி ஷேமிங் தானேங்க. இதனால் எவ்வளோ நான் வந்து மன உளைச்சலுக்கு வந்தேன் தெரியுமா, எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, எவ்வளோ பேர் என்னை கிண்டல் பண்ணாங்க தெரியுமா, இதை வச்சு என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அனுப்பும் பொழுது நானே ஷாக் ஆகிட்டேங்க. சரி நிக்சன் தான் பேசியிருப்பேன் பார்த்தா அதை நீங்கள் எப்படி ஜோக்குன்னு சொல்லுவீங்க அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. என்னது ஜோக்குன்னு சொன்னேன்னா நான் அப்படி சொல்லவே இல்லை, கிடையாது because அப்படின்றாங்க. அம்மா இரு, எடிட்டட் வெர்ஷன் பார்த்துருப்பீங்க, யாராவது உங்களை எடிட் பண்ணி அந்த த்ரீ செகண்ட்ஸில் வந்து வேறு ஏதாவது ஆட் பண்ணி போட்டிருப்பாங்க அப்படி இப்படின்னுது. உடனே எங்கே பாரு, எடிட் வெர்ஷன்லாம் கிடையாது, அது சுட சுட என் ஃப்ரெண்ட்ஸு எனக்கு அனுப்பின கிளிப்பிங்ஸ், அதில் தெளிவாக நீ சொல்லியிருக்க அந்த கமெண்ட் வந்து ஜோக் அப்படின்ட்டு.
இன்னொரு காமெடி உங்களுக்கு தெரியுமா? அவங்க பண்ணால் ஃபன்னு, மிச்சவங்க பண்ணால் அது வந்து வேறு லெவல் அப்படின்ற மாதிரி தான் அவங்க எப்பயுமே பண்ணுவாங்க. இது அவங்களுக்கு தப்பாகவே தெரியலங்க. ஏன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி யோசிச்சிங்களா, ஆட்டிக்கிட்டு தினேஷ் சொல்லுவார், இதுவும் ஆட்டிக்கிட்டுன்னு சொல்லுவோம் ஒரு வட்டம், அது மறந்தே போயிடுச்சு. தினேஷ் சொன்னதை பிடிச்சி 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 அன்றைக்கி எபிசோடு ஃபுல்லாக ஆட்டிக்கிட்டு வர்றாரு, ஆட்டிக்கிட்டு வர்றாரு, ஜோட்டிக்கிட்டு வர்றாரு, ஆட்டிட்டு சொல்லிச்சு பார்த்தியா? அதே மாதிரி தான் இதுவும். கடைசி வரைக்கும் ஒரு மணி நேரம் மூச்சு திணற திணற பேசுது. இல்லைங்க நீங்கள் புரிதலே தப்புங்க, நான் அப்படி புரிதலே எனக்கு இல்லை, ஒன்று அப்படியே இருந்தால் கூட நான் புரிஞ்சிருக்க மாட்டேன், இல்லை எனக்கு தப்பாகவே தோணலை, அவன் பேசும்போது அது வந்து தப்பாக தோணலை, அதுக்கடுத்து தான் நான் விசித்திராக ரியாக்ட் பண்ண முடியுது தான், ஓ ஏதோ தப்பு இருக்குன்னு நினச்சேன். அப்போ நீங்கள் சாரி கேட்க வைக்கல, ஏன் சாரி கேட்க வைக்கல? அடுத்த கேள்வி கேட்குறா, நாக்கை புட்டுக்கிறா அப்படியே. இல்லைங்க அது சாரி கேட்க வச்சிருக்கணும் தான், பட் அது வந்து எங்களுக்கு அந்த டைமில் வேறு நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டு இருந்துச்சு, அதனால் அதை கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னோடனே சரி ஓகேங்க நான் தப்பு பண்ணிட்டேங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ட்டாங்க. ஆ இதுதான் வேணும், பண்ணிட்டீங்கல்ல, இனிமேல் அது மாதிரி தயவு செஞ்சு பண்ணுங்க, யாராவது வந்து வாய்ஸ் அவுட் பண்ணால் பண்ணுங்க, ஃபேக் ஃபெமினிஸ்ட்டாக வந்து இருக்காதீங்க அப்படின்னு மாதிரி காரி துப்பிட்டாங்க. சரியா? இதில் ஹோஸ்ட்டும் தாக்கப்பட்டார். அவர் வந்து என்ன இருக்கா பேச மாட்டார், இல்லைன்னா பேச மாட்டார். என்னங்க அநியாயம் பேசி தான் நாங்கள் ஆகணும்னு சொல்லிட்டு கமல் சாருக்கு ஒரு குத்து மூஞ்சிலே, பிரதீப் விஷயத்தை வச்சு இவங்க மூஞ்சில் ஒரு குத்து, ஆக மொத்தம் ரெண்டு குத்து, டோட்டல் டேமேஜ் அப்படிங்கிறது தான். நிக்சன் வாடா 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 நாளைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் தோணுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.